Hi friends, today நம்ம என்ன டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். அதாவது அருண் அப்படிங்கிற இளைஞன் வாழ்க்கையில் தந்தலைமுருகன் நிகழ்த்திய நிகழ்வுகள் பார்ட் டூ தான் வந்து இன்றைக்கி நம்ம கண்டினியூவாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது அருணோட வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா மெல்ல மெல்லமாக வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கொண்டே இருந்தது. ஆனால் அவனோட மனசில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்குமே ஒரு சந்தேகம் வந்து இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நமக்கு வந்த கனவு உண்மையிலேயே ஒரு தெய்வ அருளா அல்லது இது வந்து ஒரு கற்பனை தானா அப்படின்ற சந்தேகத்தோட ஒரு நாள் அவன் என்ன பண்ணுறான், தந்தலை மலைக்கு செ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து முடிவு பண்ணுறான். மலையோட அடிவாரத்தை வந்து அவன் அடைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வயசான சன்னியாசி என்ன பண்ணுறாருன்னா ஒரு கல் மேலே வந்து அமைதியாக அமர்ந்து உட்கார்ந்துட்டுருக்காரு. அவரோட கண்கள் வந்து பார்த்திங்கன்னா மூடி இருக்குது. ஆனால் அவரோட கண்கள் வந்து மூடி இருந்தாலும் அவரோட முகத்தை வந்து பார்க்கும்போது ஒரு விசித்திரமான ஒளி வந்து அருணுக்கு வந்து தெரியுது. ஸோ அருண் என்ன பண்ணுறா அப்படின்னா அருகில் வந்து போகிறான். யாருக்கு? சன்னியாசியோட பக்கத்தில் வந்து போய் அவரை வந்து வணங்குறான். அப்போ என்ன பண்ணுறாருன்னா இவனுடைய அந்த சவுண்டை கேட்டக்கப்புறம் சன்னியாசி வந்து என்ன பண்ணுறாரு, கண்களை திறந்து மெதுவாக அருணை பார்த்து சிரிக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, சன்னியாசி அவனை பார்த்து சிரிச்சுட்டு ஒரு கேள்வி கேட்குறாரு. அருண் வந்து எதுவுமே பேசலை, எதுவுமே சன்னியாசி கிட்ட கேட்கல. ஆனால் சன்னியாசி அருணை பார்த்து என்ன கேட்குறாரு அப்படின்னா, நேற்று எ நைட்டு உனக்கு ஒரு கனவு வந்துச்சுல்ல, அதை நினச்சிக்கிட்டே தான் நீ என் தந்தலை மலைக்கு வந்தையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அருணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஷாக்காக இருக்குது. நான் தான் இந்த கனவை பற்றி யார்கிட்டையுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லி அவன் மனசில் நினச்சிட்ருக்கான். அப்போ சன்னியாசி வந்து மெதுவாக சொல்கிறாரு, தெய்வம் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இல்லை, உன்னோட உள்ளம் வந்து எப்போ வந்து அமைதியாகுதோ அப்படி உன்னுடைய உள்ளம் அமைதியான போது தான் அருள் வந்து வெளிப்படும் அப்படின்னு சன்னியாசி சிரிச்சுட்டே சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அவரோட கையில் இருந்த ஒரு சிறிய வேல் வடிவ கல்லை என்ன பண்ணுறாருன்னா அருண்கிட்ட வந்து கொடுக்குறாரு. இதை கையில் பிடிச்சு உன்னோட கண்களை வந்து நீ மூடிக்கோ அப்படின்னு சொல்லி சன்னியாசி வந்து அருண்கிட்ட சொல்கிறாரு. அருணும் சரின்னு சொல்லிட்டு சன்னியாசிக்கு மரியாதை கொடுத்து கண்களை வந்து மூடுறான். சில நொடிகளில் வந்து பார்த்திங்கன்னா அருணோட சுவாசம் வந்து என்ன தானாகவே மெதுவாக மாறுது. அவனோட இதயம் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக மாறுது. ஆனால் அவனுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒளி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பரவுவதை வந்து அவன் உணர்றான். அவனோட மனக்கண்களில் வந்து என்ன தோன்றுது அப்படின்னா, முருகன் வந்து மலையினுடைய உச்சியில் நின்று அருணை பார்த்து சிரிக்கிற மாதிரியும், முருகனுக்கு பக்கத்தில் மயில் வந்து நிற்கிற மாதிரியும், வேல்ல இருந்து ஒளி வந்து வெளியேறுற மாதிரியும் அவன் மனக்கண்ணில் வந்து அவன் நினைக்கிறான். அந்த ஒளி அவனோட உள்ளத்தில் வந்து பார்த்திங்கன்னா கலக்குது. ஸோ அவன் கண்களை திறந்த போது சன்னியாசி வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அருண் வந்து புரிஞ்சுக்கிட்டான், தந்தலை அப்படிங்கிறது அது ஒரு இடம் மட்டும் கிடையாது. அதாவது தந்தலை அப்படிங்கிறது தன்னுடைய தலையில் இருக்கக்கூடிய உச்சநிலை அப்படின்னு சொல்லி அவன் புரிஞ்சுக்கிறான்.
அதுக்கப்புறமா மலையிலேருந்து அருண் இறங்கும்போது மனசில் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு ஒரு உறுதி வந்து ஏற்படுது. அதாவது வாழ்க்கை சவால்கள் வந்து எதுவாக வந்தாலும் அதை கண்டு நம்ம பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவன் உணர்றான். அதுக்கப்புறமா தியானம் தான் உண்மையான வழி அப்படிங்கிறத அவனும் உணர்றான். ஸோ தெய்வம் உள்ளத்தில் வந்து இருக்கின்றது. அந்த நாள்ல இருந்து அருண் வந்து தினமும் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக உட்காந்து தியானம் செய்ய வந்து ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவருடைய வாழ்க்கை வந்து வெளியே மட்டுமல்ல உள் உள்ளுக்குள்ளேயே வந்து மாற்றம் வருவதை வந்து அருண் வந்து உணர்றான். ஸோ இதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த அருணுடைய நிகழ்வுகள் வந்து நடக்கிறத நம்ம ஸ்டாப் பண்ணலாம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுங்க. நம்ம நாளைக்கு வேறு ஒரு டாப்பிக்கில் மீட் பண்ணலாம் friends. Thank you all my subscribers and viewers.